paruppu mullangi Kulambu செய்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஈஸியான மெத்தடில் ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை கழுவி ஒரு கிளாஸ் பருப்பை கழுவி அதில் போடுங்க. பத்து பல் பூண்டு, அஞ்சு பல் அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், பச்சை மிளகா ரெண்டு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு பருப்பு முழுங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வர மாதிரி பருப்பு நல்லா வேக வச்சுக்கோங்க. முள்ளங்கியை வந்து கட் பண்ணி வறுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஈரப்பதம் போகிற மாதிரி வறுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு நல்லா க கரண்டியிலே வந்து இழுத்து க மசிச்சிருங்க. ஒரு கடாயை வச்சு எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி சீரகம், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, முள்ளங்கியை போட்டு முள்ளங்கிக்கு வேக இது காரம் ஏறத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு இந்த குழம்ப வந்து கரைஞ்சி வச்ச குழம்ப ஊற்றிடுங்க. அப்புறம் புளி கரைசலை ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டா முள்ளங்கி சாம்பார் வந்து ரெடியாக இருக்கும். நல்லா அருமையான சுவையில் வந்து முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது போல் செஞ்சு பாருங்கள்.